வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு வணக்கம். TNPSC Group 4 சிலபஸை டாபிக் வைஸ் பார்த்துட்டு வரேங்க. அதில் unit 10 aptitude and mental ability. இதில் ஆல்ரெடி HCF LCM class வந்து ஃபஸ்ட் கிளாஸ் நம்ம பார்த்துட்டுங்க. அதில் ஒரு 10 ப்ராப்ளம் பார்த்துட்டு இருப்போங்க. அதே போல் HCF LCM ரிலேட்டடாக இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் இன்ஸ் குறிப்புகள்லாம் பார்த்துங்க. இப்போ நெக்ஸ்ட் மாடல் ப்ராப்ளம் பார்க்கலாம். இதில் மொதல் problem, the HCF of 9 by 10, comma 12 by 25, comma 18 by 35 and 21 by 40 is கேட்டிருக்காங்க. அதாவது 9 பை 10, 12 பை 25, 18 பை 35, 21 பை 40னுடைய HCF மீப்பெரு பொது வகுத்தி கேட்டிருக்காங்க. இப்போ மீப்பெரு பொது வகுத்தி கேட்டிருக்காங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி குறிப்பில் நான் கொடுத்துருக்குறேன். நியூமரேட்டரில், அதாவது தொகுதியில் இருக்கக்கூடிய எண்களுக்கு மீ போ வாவும், பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய எண்களுக்கு மீ சீமாவும், அதை மீ போமாவும் எல்சிஎம்மும் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். நீங்கள் இந்த மீ போவா மீ போமாவுக்கு நீங்கள் HCF எல்சிஎம்ன்றது அந்த இங்கிலீஷ் வெர்ஷனவே மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ HCF LCM வச்சுக்கோங்க. ஸோ நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய, அதாவது தொகுதியில் இருக்கக்கூடிய எண்களுக்கு HCF find out பண்ணணும். தொகுதியில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து 9, 12, 18, 21. இதுக்கு வந்து highest common factor HCF find out பண்றேங்க. அதுக்கு எல் டிவிஷனை யூஸ் பண்ணுங்கன்னா 9, 12, 18, 21க்கு இந்த நான்கு எண்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு வகுத்தி எதுனா 3. 3 போடுங்கன்னா 3 9, 4 12, 6 18, 7 21. இப்போ 3, 4, 6, 7 இருக்கு. இதுக்கு காமனா எந்த நம்பர் இல்லை. ஸோ இதாடி நம்ம நிறுத்திக்கலாம். So 3 is the highest common factor of 9, 12, 18, 21. ஓகேங்களா? நெக்ஸ்ட் டினாமினேட்டர்ல இருக்கக்கூடிய வேல்யூ 10, 25, 35, 40க்கு வந்து LCM find out பண்ணணும். எப்பயுமே இங்க என்ன கேட்குறாங்களோ, இங்க HCF கேட்டாங்கன்னா நியூமரேட்டர்ல HCF, டினாமினேட்டர்ல LCM. ஒருவேளை இங்க LCM கேட்டாங்கன்னா நியூமரேட்டர்ல எல்சிஎம்மும் டினாமினேட்டர்ல HCFும் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம 10, 25, 35, 40 இதுக்கு வந்து LCM find out பண்றாங்க. LCM find out பண்ணும்போது அதாவது கோப்ரைம் இருக்கிற வரையும், கோப்ரைம் அந்த இரண்டு எண்களோ அல்லது மூன்று எண்களுக்கோ வந்து காமன் ஃபேக்டர் வந்து 1 வர வரைக்கும் நம்ம கண்டினியூ பண்ணணும். ஸோ எல் டிவிஷன்ல 10, 25, 35, 40 இதுக்கு காமன் ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா 5. 5 போட்டீங்கன்னா 2 5 10, 5 5 25, 7 5 35, 8 5 40. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2, 5, 7, 8 இருக்கு. 2க்கும் 8க்கும் காமன் ஃபேக்டர் வந்து 2. அப்போ 2 போட்டோம்னா 1 2 2, இந்த 5 அப்படியே வச்சுக்கோங்க, 7 அப்படியே வச்சுக்கோங்க, 8 வந்து பார்த்தீங்கன்னா 4 2 8. ஓகேங்களா? இப்போ 1574 இருக்கு. இந்த 1574க்கு காமனா இருக்கக்கூடிய டேபிள் எது வரும்னா 1 ஃபர்ஸ்ட் டேபிள் மட்டும்தான் வரும். அதாவது 1 மட்டும்தான் அதனுடைய ஃபேக்டரா இருக்கும், மற்றது எதுவுமே இருக்காது. ஸோ அதனால இதை நிறுத்திக்கலாம். ஸோ இதை நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா 5 பெருக்கல் 2 பெருக்கல் 5 பெருக்கல் 7 பெருக்கல் 4 வரும். மேலே ஹெச்சிஎஃப் வந்து 3, கீழே 5 பெருக்கல் 2 பெருக்கல் 5 பெருக்கல் 7 பெருக்கல் 4னுடைய வேல்யூ வந்து 1400. ஸோ 3/1400 தான் அதனுடைய ஹெச்சிஎஃப். அந்த நான்கு பின்ன எண்களினுடைய ஹெச்சிஎஃப் வந்து 3/1400. ஸோ இங்கே ஆப்ஷன்ல ஏ பி சி டியில் பார்த்தோன்னா இல்லை. ஸோ அதனால நன் ஆஃப் the எபோ. அதனால நமக்கு ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ணால் தான் நம்மளால இதுக்கு வந்து விட சொல்ல முடியும். இல்லைன்னா நம்ம குத்து மதிப்பாக நம்மளால ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. ஓகேங்களா? வாங்க நெக்ஸ்ட் ப்ராப்ளம் பார்க்கலாம். Next problem, the LCM of 1/3, 5/6, 2/9, 4/7 is dash கொடுத்துருக்காங்க. இதுல எல்சிஎம் என்னும் போது நியூமரேட்டர்ல இருக்கக்கூடிய வேல்யூக்கு வந்து எல்சிஎம்மும் டினாமினேட்டர்ல இருக்கக்கூடிய வேல்யூக்கு வந்து ஹெச்சிஎஃப்பும் ஃபைண்ட் அவுட் பண்றாங்க. ஸோ நியூமரேட்டர்ல இருக்கக்கூடிய வேல்யூ வந்து 15 1524. 1524ல 2க்கும் 4க்கும் காமன் ஃபேக்டர் வந்து 2. ஸோ 1 5 அப்படி வச்சுக்கோங்க. 2ல வந்து 1 டைம் வரும், 4ல 2 டைம்ஸ் வரும். ஸோ 2 5 2, அப்போ 2 5 10, 10 2 20, 20 தான் எல்சிஎம். அதே போல கீழே இருக்கக்கூடிய வேல்யூ, அதாவது டினாமினேட்டர்ல இருக்கக்கூடிய வேல்யூ பார்த்தீங்கன்னா 3 6 9 27. 3 6 9 27க்கு காமனா இருக்கக்கூடிய ஒரே ஃபேக்டர் வந்து 3 மட்டும்தான், அதுக்கு மேல போக முடியாது. ஸோ ஹெச்சிஎஃப் வந்து 3ன்னு வச்சுக்கலாம். So 20/3. So 20/3 is the C is the answer. Thank you. Next question. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ஷன்ல பார்க்கும் பொழுது ஹெச்சிஎஃப் ஃபைண்ட் அவுட் பண்ண சொன்னாங்கன்னா நியூமரேட்டர்ல இருக்கக்கூடிய அத்தனை வேல்யூக்கும் ஹெச்சிஎஃப்பும் டினாமினேட்டர்ல இருக்கக்கூடிய வேல்யூக்கு வந்து எல்சிஎம்மும் நம்ம யூஸ் பண்ணுங்க. அதே போல எல்சிஎம் ஃபைண்ட் அவுட் பண்ணோம்னா நியூமரேட்டர்ல இருக்கக்கூடிய வேல்யூக்கு எல்சிஎம்மும் டினாமினேட்டர்ல இருக்கக்கூடிய வேல்யூக்கு வந்து ஹெச்சிஎஃப்பும் ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னு பார்த்தாங்க. இது வந்து ஒரு பின்ன வடிவத்துல எண்களை கொடுத்தாங்கன்னா, ஃபிராக்ஷன் ஸ்ட்ரக்சர்ல நம்பர்ஸ் கொடுத்தாங்கன்னா இதுதான் ஃபார்மேட். ஸோ இதுவே டெசிமல் பிளேஸ்ல கொடுத்துட்டாங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அதுக்கு இந்த மாடல் பாருங்க. The HCF of 1.75, 5.6 and 7 is dash கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்றீங்கன்னா அந்த டெசிமல் பிளேஸை வந்து ரிமூவ் பண்ணணும். டெசிமல் பிளேஸ் ரிமூவ் பண்ணணும்னா அதுல இருக்கிறதுலயே அதிகமான பாயிண்ட் வந்து தள்ளி இருக்கிறது பாருங்க. ஃபர்ஸ்ட் டெசிமல் தள்ளி இருக்கக்கூடியது 1.75, இதுதான் டூ டெசிமல் தள்ளி இருக்கு. ஸோ அதனால 2 டெசிமல் நம்ம ரிமூவ் பண்ணணும்னா 100ஆல மல்டிப்ளை பண்ணணும். மேலேயே 100ஆல மல்டிப்ளை பண்ணணும்னா அதே சமயத்தில் கீழேயும் நம்ம 100ஆல டிவைட் பண்ணணும். ஸோ அதை தான் இங்கே பண்ணியிருக்கிறேன். ஸோ மேலே வந்து நம்ம 100ஆல மல்டிப்ளை பண்ணும்போது 1.75 வந்து 175வும், 5.6 வந்து 560யும், 7 வந்து 700ம் மாறும். கீழே டினாமினேட்டர்ல 100ன்னு வச்சுக்கோங்க. ஸோ மேலே நியூமரேட்டர்ல இருக்கக்கூடிய வேல்யூ 175, 560, 700. இதுக்கு நம்ம ஹெச்சிஎஃப் ஃபைண்ட் அவுட் பண்றாங்க. ஹெச்சிஎஃப் ஃபைண்ட் அவுட் பண்றாங்கன்னா எல் டிவிஷன் யூஸ் பண்றாங்க. எல் டிவிஷன் யூஸ் பண்ணி 5 சப்ஸ்டிட் பண்ணுங்க. 5னு போட்டோம்னா அதாவது 175, 560, 700க்கு வந்து காமன் ஃபேக்டர் வந்து 5 எடுத்துக்கலாம். ஸோ 5 எடுத்தோம்னா 175ல மூவஞ்சு 15, மீதி 2 25 இருக்கு. ஸோ ஐயஞ்சு 25. அதே போல் 560ல ஓரஞ்சு அஞ்சு, அடுத்தது 6 ஓரஞ்சு அஞ்சு, மீதி 1 இருக்கு, 10 ரெண்டு அஞ்சு 10. 700ல ஓரஞ்சு அஞ்சு, மீதி 2 இருக்கு, 20 நாலு அஞ்சு 20 சைபர். ஸோ 140. இப்போ 35, 112, 140க்கு காமன் ஃபேக்டர் வந்து 7. ஸோ 7 போட்டோம்னா ஐ ஏழு 35, இங்கே 112ல 16 ஏழு 112 வரும், 20 ஏழு 140 வரும். ஸோ 5 7 இதுக்கு மேலே நம்மளுக்கு காமன் ஃபேக்டர் வராது. ஏன்னா இங்க நம்ம ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் தான் பார்க்குறோங்க. அதனால HCF find out பண்ணும்போது காமன் ஃபேக்டர் மட்டும் வர வரைக்கும் மட்டும் பண்ணா போதுமானது. எல்சிஎம் ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது தான் அதனுடைய ஃபேக்டர் வந்து 1 வர வரைக்கும் நம்ம கொண்டு போகணும். இதுல நம்ம இதை நிறுத்திக்கலாம். ஸோ 5 7. ஸோ 5 7னா 5 இன்ட்டு 7னா 35. ஸோ 35 by 100. அப்போ 0.35, 0.35 is the answer. D is the correct answer. Next problem இதே போலதான் ஜிசிடி, அதாவது HCF அதே போல ஜிசிடி ரெண்டுமே ஒன்னே தான். Highest common factor, greatest common divisor ரெண்டுமே ஒன்று தான். வேர்டிங் மட்டும் தான் மாறும். அதனால கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. ஸோ ஜிசிடி வந்து 1.08, 0.36, 0.9. இதுக்கு மூணுக்கும் ஜிசிடி அதாவது highest common factor find out பண்றதுக்கு போன சம்ல என்ன பண்ணாங்களோ அதே ப்ரொசீஜர் தான் இதுலயும் ஃபாலோ பண்ண போறாங்க. மேலே இங்கேயே 100ஆல மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ 108, 36, 90. 108, 36, 90க்கு வந்து நம்ம என்ன பண்ணோம், எல் டிவிஷன் யூஸ் பண்ணிட்டு என்ன வருதுன்னு பார்க்கலாம். ஸோ 3 போடுங்க. 36 டைம்ஸ் 108ல 3 இருக்கும், 36ல வந்து 12 டைம்ஸ் இருக்கும், 90ல வந்து 30 டைம்ஸ் இருக்கும். எகைன் 3 நம்ம யூஸ் பண்ணலாம். 3 12s are 36, 3 4s are 12, 3 10s are 30. இப்போ வந்து 12 4 10க்கு வந்து 2 யூஸ் பண்ணலாம். ஸோ 6 2 5 வரும். So 3 into 3 into 2. So 3 into 3 into 2னா 18 by 100 வரும். 18 by 100னா 0.18. 0.18 is the correct answer. So option C is the answer. Next question. இதுலேயும் அதே போல தான் எல்சிஎம் ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்றாங்க. எல்சிஎம் ஃபைண்ட் அவுட்னா 3, 2.7, 0.09 இருக்கு. அப்ப 2 டெசிமல் தள்ளி வைக்கிறோம். அதனால மேலே இங்கேயும் 100ஆல மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ 3 இன்ட்டு 100னா 300, 2.7 இன்ட்டு 100னா 270, 0.09 இன்ட்டு 100னா 9 பை 100. இப்போ 300, 270, 9க்கு வந்து நம்ம எல் டிவிஷன் யூஸ் பண்ணி எல்சிஎம் ஃபைண்ட் அவுட் பண்றாங்க. எல்சிஎம் ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது லாஸ்ட் அதனுடைய காமன் ஃபேக்டர் வந்து 1 வர வரைக்கும் நம்ம கொண்டு வர போறோங்க. ஓகேங்களா? இப்போ 3 சப்ஸ்டியூட் பண்றாங்க. 100 டைம்ஸ் வரும் 300ல 3, 270ல 90 டைம்ஸ் வரும், 9ல 3 டைம்ஸ் வரும். எகைன் 3 யூஸ் பண்ணலாம். அதாவது 3னா 100க்கு வந்து 3ஆல வராது. ஏன்னா இது எல்சிஎம்ன்றதுனால ஒருவேளை இது ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் கேட்டாங்கன்னா இதாடி நிறுத்திக்கலாம். ஆனா இங்க கேட்கறது எல்சிஎம் கேட்கறாங்க. ஸோ எல்சிஎம் கேட்கறதுனால நம்ம கண்டினியூ பண்ணணும். அப்ப 100 விட்டுருங்க. 90க்கும் 3க்கும் வந்து காமனா இருக்கக்கூடிய ஃபேக்டர் வந்து 3. ஸோ 100 வச்சுக்கோங்க. 90ல வந்து 3 வந்து 30 டைம்ஸ் இருக்கு, ஒரு 3. இப்போ 100க்கும் 30க்கு 10 யூஸ் பண்ணுங்க. 10 இன்ட்டு 10 100. 30ல வந்து 3 டைம்ஸ் வரும். இதுக்கு மேல 10 3 1 தான் இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே காமன் ஃபேக்டர் 1. ஸோ நம்ம இதாடி நிறுத்திக்கலாம். So 3 into 3 into 10 into 10 into 3 by 100. இந்த 100 கீழே ஆல்ரெடி இருக்கு. இதுவும் மேல இருக்கிற 10 10 கேன்சல் ஆயிரும். ரிமைனிங் இருக்கிறது 3 into 3 into 3 இருக்கு. So 27. 27 is the LCM of 3, 2.7, 0.09. Next problem. இங்க என்ன ப்ராப்ளம் கொடுத்துருக்காங்கன்னா HCF of 3240, 3600 and a third number is 36. அதாவது மூன்று எண்களினுடைய HCF வந்து 36 கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு நம்பரை வந்து நம்மளுக்கு கொடுக்கல. அண்ட் அதே போல அதனுடைய LCM கொடுத்துருக்காங்க. LCM 2 power 4, 3 power 5, 5 square, 7 square கொடுத்துருக்காங்க. அப்படின்னா தேர்ட் நம்பர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, சிம்பிள் தான். இப்போ என்ன பண்றாங்க, இந்த கொடுத்துருக்கக்கூடிய எண்களை வந்து பிரைம் ஃபேக்டர்ஸ்னுடைய பவரா எழுதுங்க. அதாவது பகா எண்களினுடைய அடுக்குகளாக நம்ம கன்வெர்ட் பண்றோங்க. ஏன்னா HCF LCM find out பண்ணும்போது எப்பயுமே நம்ம பகா எண்களை தான் நம்ம பயன்படுத்திட்டு வரணும். அதாவது 2, 3, 5, 7 இந்த மாதிரி வரிசையில் இருக்கக்கூடிய எண்களை தான் பயன்படுத்தணும். நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம காமன் ஃபேக்டர் வந்து சேமா வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம 2க்கு பதிலாக நம்ம 4 கூட யூஸ் பண்ணிட்டு வரலாம். ஆனா LCM HCF find out பண்ணும்போது பிரைம் நம்பரை மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஓகே, 3240க்கு வந்து LCM L division நம்ம யூஸ் பண்ணோம்னா இது வரும் 2 2 2 into 2 into 2 into 3 into 3 into 3 into 3 into 5னு வரும். ஸோ அப்போ 2 power 3 into 3 power 4 into 5 power 1ன்னு வரும் 3240க்கு. 3600க்கு இங்கே நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா 2 power 4 3 square 5 ஸ்கொயர்னு வரும். LCM வந்து நம்ம அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. LCM என்ன கொடுத்துருக்காங்க? 2 power 4 3 power 5 5 square 7 square கொடுத்துருக்காங்க. அப்படின்னா தேர்ட் நம்பர் என்ன கேட்டிருக்காங்க. இப்ப தேர்ட் நம்பர் வந்து நம்ம இப்ப கம்பேர் பண்ணி தான் நம்ம கண்டுபிடிக்க போறோங்க. அதாவது இங்க இருக்கக்கூடியது ரெண்டு நம்பரு, மூன்றாவது எண் கொடுத்துருக்காங்க. இப்ப LCM பாருங்க, 2 பவர் 4 இருக்கு. LCM 2 power 4 இருக்கு. ஆனா ஆல்ரெடி 3600ல 2 பவர் 4 வந்துருச்சு. ஸோ நமக்கு ஏற்கனவே இங்க LCMல இருக்கக்கூடிய வேல்யூ வந்து இருக்கக்கூடிய எண்கள்ல வந்துருச்சுன்னா அதுல இருக்கிறதுலே சின்ன வேல்யூவை விட சின்ன வேல்யூனுடைய பவர் என்ன இருக்குதோ அதை விட ஒன்று ரெடியூஸ் பண்ணி போட்டுக்கோங்க. இப்ப 2 பவர் 4 தான் இங்க மேக்ஸிமம் ஹையஸ்ட் வேல்யூ. ஏன்னா LCM find out பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோங்க, லீஸ்ட் காமன் மல்டிப்னா ஹையஸ்ட் பவர் நம்ம சூஸ் பண்ணுவோங்க. அப்ப இப்போ 2 பவர் 4 இங்க ஆல்ரெடி சூஸ் பண்ணிட்டாங்க. அப்ப மினிமம் வேல்யூ என்ன இருந்திருக்கும்? 2 பவர் 3 இருக்குதுங்க. அதை விட அந்த தேர்ட் நம்பருக்கு வந்து என்ன இருக்குன்னா 2 பவர் 2 இருந்திருக்கும். அதை தான் 2 பவர் 2 சூஸ் பண்ணியிருக்கேன். இங்க 3 பவர் 5 இருக்கு. இங்க ஃபர்ஸ்ட் நம்பர்ல 3 பவர் 4 இருக்கு, செகண்ட் நம்பர்ல 3 பவர் 2 இருக்கு. ஸோ 3 பவர் 4 இருக்கு, 3 பவர் 2 இருக்கு. ஆனா 3 பவர் 5 இல்ல. அப்ப 3 பவர் 5 தான் தேர்ட் நம்பர்ல இருந்திருக்கும். தேர்ட் நம்பர்ல 3 பவர் 5. அடுத்தது 5 5 யூஸ் பண்ணுங்க. இதுல 5 பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்பர்ல 5 பவர் 1 இருக்கு, செகண்ட் நம்பர்ல 5 பவர் 2 இருக்கு. ஸோ இங்க எல்சிஎம்லயும் 5 பவர் 2 வந்துருச்சு. அப்ப அந்த ஃபர்ஸ்ட் தேர்ட் நம்பர்ல என்ன இருக்கும்? 5 பவர் 1 2 வந்துருச்சு. ஸோ 5 பவர் 0 வந்திருக்கும். அப்ப 5 பவர் 0 மீன்ஸ் 1 அர்த்தம். அதாவது அதுல வந்து 5 அந்த நம்பர் வந்து 5 மல்டிப்ளை இல்லைன்ற மீனிங். ஸோ நெக்ஸ்ட் வந்து 7 ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. 7 வந்து அந்த ரெண்டு நம்பர்லுமே இல்லை. ஸோ கட்டாயமா அந்த ரெண்டு 7 ஸ்கொயர் வந்து தேர்ட் நம்பர்ல தான் இருந்திருக்கும். So 2 power 2, 3 power 5, 3 7 square is the third number. Next problem, three numbers 21, three numbers are in the ratio 1:2:3. அதாவது மூன்று எண்கள் வந்து 1:2:3 என்ற ரேஷியோல இருக்குது. அதனுடைய ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் வந்து 12 கொடுத்துருக்காங்க. அப்படின்னா அந்த நம்பர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்ப மூணு நம்பர் வந்து 1:2:3 என்ற ரேஷியோல இருந்துச்சுன்னா ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் 12 கொடுத்திருந்தாங்கன்னா கட்டாயமா அந்த மூன்று எண்களும் 12இனுடைய மடங்குகளாக இருக்கும். அப்ப 12இனுடைய மடங்குலாம் 1:2:3னா இப்போ இன்கேஸ் வந்து ஹெச்சிஎஃப் எக்ஸ்னு இருந்துச்சுன்னா அப்போ 1 into x x comma 2 x comma 3 x இந்த ஃபார்மேட்ல தான் அந்த மூன்று எண்கள் இருக்கும். ஸோ இங்க ஹெச்சிஎஃப் பண்றது 12ன்றதுனால நாம என்ன பண்றோங்க, அந்த எக்ஸால மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. 1 into x 12, 2 into 12 24, 3 into 12 36. So 12, 24, 36 தான் அந்த மூன்று எண்களா இருக்கும். நெக்ஸ்ட் ப்ராப்ளம் சேம் இதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இரண்டு எண்களினுடைய ரேஷியோ வந்து 3:4, ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் 4ன்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா அந்த இரண்டு எண்களினுடைய எல்சிஎம் கேட்டிருக்காங்க. இப்ப ஹெச்சிஎஃப், ஏன்னா முன்ன சம்ல ஹெச்சிஎஃப்பும் அதனுடைய ரேஷியோ இருக்கும்போது அந்த மூன்று எண்களை நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சது. அதே போல இங்க 4 கொடுத்துருக்காங்க, 3:4ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அந்த ரெண்டு எண்களையும் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ரெண்டு எண்கள் என்ன வரும்? மூணாங் 12, நன்னாங் 16. அப்ப அந்த ரெண்டு எண்கள் வந்து 12 14 வரும். ஸோ 12 14 அந்த இரண்டு எண்கள்னா அந்த 12க்கும் 16க்கும் எல்சிஎம் பயன்படுத்தும் போது எல்டிஷன் யூஸ் பண்ணுங்க. ஸோ 12க்கு 4 போடுறங்க, 12க்கு 16க்கு காமன் ஃபேக்டர் வந்து 4, மூணாங் 12, நானாங் 16. 3க்கு 4க்கு காமன் ஃபேக்டர் 1 தான், அதாவது இதாடி நிறுத்திக்கலாம். ஸோ 4 இன்ட்டு 3 இன்ட்டு 4னா நாமும் 12, 4 12 48. ஸோ எல்சிஎம் வந்து 48. D is the correct answer. Next question, இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா இரண்டு எண்களினுடைய கூடுதல் 216 கொடுத்துருக்காங்க. அதே போல அந்த இரண்டு எண்களினுடைய HCF வந்து 27ன்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா அந்த இரண்டு எண்கள் என்ன? அதாவது இரண்டு எண்களினுடைய கூடுதல் 216, அதனுடைய HCF 27ன்னு கொடுத்துட்டாங்கன்னா அந்த இரண்டு எண்கள் வந்து என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ HCF 27னா கட்டாயமா அந்த இரண்டு எண்களும் 27னுடைய மடங்குகளாக தான் இருக்கும். அப்ப ஒரு எண் வந்து 27 ஏன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு எண் வந்து 27 பின்னு வச்சுக்கோங்க. அதே போல இந்த ஏவும் பியும், ஏவுக்கும் பிக்கும் இன்னொன்னு நீங்க வச்சுக்கிறது என்ன, ஞாபகம் வச்சுக்கிறது என்னன்னா, ரேஷியோல இருக்குதுன்னா அந்த எண்களுக்கு வந்து இப்போ 1:2:3னா கட்டாயமா அதனுடைய காமன் ஃபேக்டர் 1. அது என்ன சொல்லுவாங்கன்னா ரிலேட்டிவ்லி பிரைம்னு சொல்லுவாங்க, சார்பகா எண்கள்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த ஏவும் பியும் வந்து சார்பகா எண்களா கட்டாயமா இருக்கும். அப்ப ஏ கமா பினுடைய காமன் ஃபேக்டர் 1 தான். அப்ப 27ன்னு ஒரு நம்பர் இருக்கும், 27 பின்னு ஒரு இன்னொரு நம்பர் இருக்கும். அந்த இரண்டு எண்களின் கூடுதல் வந்து 216ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்ப 27 டிவைட் பண்ணா A plus B is equal to 216 by 27 அப்படின்னு அது சிம்பிளிஃபை பண்ணோம்னா என்ன வருது? 8 வருது. ஏ பிளஸ் பியோட வேல்யூ வந்து 8. அப்ப ஏ பிளஸ் பியோட வேல்யூ 8னா, அதாவது இரண்டு எண்கள், அந்த ஏன்னா ஆல்ரெடி சொல்லிட்டாங்க ஏவும் பியும் ரிலேட்டிவ்லி பிரைம்னு சொல்லிட்டாங்க. அப்ப ஏவுக்கு ஒரு நம்பரை நம்ம சூஸ் பண்ணி பிக்கு ஒரு நம்பரை சூஸ் பண்ணோம்னா, இப்ப ஏவுக்கு 1ன்னு போடுறோங்க. அப்ப பிக்கு வந்து எதை கூட்டினா 8 வரும்? 7 கூட்டினா தான் 8 வரும். ஸோ 1 7 8. அப்போ 1க்கும் 7க்கும் காமன் ஃபேக்டர் வந்து 1 தான். ஸோ இது கரெக்டா வரும். 2 அடுத்தது 6 எடுங்க. ஏவுக்கு 2ன்னும் பிக்கு 6ன்னு கொடுத்தா 8 வரும். 2க்கும் 6க்கும் காமன் ஃபேக்டர் வந்து 2 வருது. 2 வந்து இரண்டாலையும் வகுப்படும், 6 வந்து இரண்டாலையும் வகுப்படும். அப்ப அது வராது, 2 6 வராது. 3 5, 3 5க்கு காமன் ஃபேக்டர் வந்து 1 தான். அடுத்தது 4 4, 4 4க்குன்னா வராது. ஸோ இந்த இரண்டு பேர் தான் பாசிபிள் பேரா இருக்கும். ஸோ 1, 7, 3, 5 தான் பாசிபிள் பேரா இருக்கு. இந்த A plus B equal to 8ன்னு வர மாதிரி நம்ம கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி வரணும் இந்த ரெண்டு பேர் தான் இருக்கும். இப்ப 27 ஏ அந்த ரெண்டு எண்களை தான் கேட்டிருக்காங்க. அந்த ஒரு எண் வந்து 27 ஏ, இன்னொரு எண் வந்து 27 பி. அப்போ ஏவுக்காக 1ம் பிக்காக 7ன்னு சப்ஸ்டியூட் பண்ணா 27, 189ன்னு கிடைக்குது. அதே போல 3 5ன்னு போனா 81, 135ன்னு கிடைக்குது. அப்ப இந்த ரெண்டு எண்களும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஆனா இங்க ஆப்ஷன்ல 27, 189 கொடுத்துருக்காங்க. ஏ தான் ஆன்சர். இதை நம்ம விட்டுறலாம். Next question, the sum of two numbers 528, HCF 33 அப்படின்னா the number of pairs of number satisfying the above condition. அதாவது இங்க வந்து ரெண்டு பேர் கண்டுபிடிச்சிங்க இல்லையா, இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்சா போவோம், அந்த எண்களை கண்டுபிடிக்க தேவையில்ல. ஸோ 528 33ன்னு சொல்லியிருக்காங்க. HCF 33னா ஒரு எண் வந்து 33 ஏ, இன்னொரு எண் வந்து 33 பி. ஸோ அந்த ஏவுக்கும் பி எப்படி இருக்கும்? காமன் ஃபேக்டர் வந்து ஒன்னு தான் இருக்கும். அது ஏவும் பி என்னது relatively prime number. So 33a plus 33b equal to 528. அப்ப A plus B is equal to 33. அதாவது போத் சைடு வந்து 33 ஆல டிவைட் பண்ணிருங்க. 33 ஆல டிவைட் பண்ணினா இந்த 33 கேன்சல் ஆகும், இந்த 33 கேன்சல் ஆகும். So A plus B is equal to 528 by 33. இப்போ 11 3 33, 528ல 176 டைம் 3 இருக்கும். மறுபடியும் ஓர் 11 11, 16 11, 176. So A plus B is equal to 16. இப்ப 16 இரண்டு எண்களினுடைய கூடுதலா நம்ம எழுதும்போது அந்த இரண்டு எண்களும் எப்படி இருக்கணும்? ரிலேட்டிவ்லி பிரைமா இருக்கும். அப்ப 1ம் 15ம் கூட்டினா 16 வரும். அப்ப 1ம் 15ம் பாசிபிள் இருக்கிறதுக்கு, அந்த பேரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது 2 14 எழுதுங்க. 2 14 போட்டீங்கன்னா இது ரெண்டுக்கு காமன் ஃபேக்டர் வந்து என்ன வருது? 2 வரும். அப்ப இது வராது. 3 15 போட்டீங்கன்னா, சாரி, 3 13 போடுங்க. 3 13 போட்டா அது வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 3க்கு 13க்கும் காமன் ஃபேக்டர் வந்து 1 தான். அடுத்தது 4 12 வரும். 4 12னா ரெண்டுத்துக்குமே காமன் ஃபேக்டர் வந்து 4 வரும். அப்ப அது வராது. 5 13 போடுங்க. 5 11க்கு வரும். அடுத்து 7 9 வரும். அப்ப இந்த 4 பேர் மட்டும் தான் possible pair. So answer 4. Next question, the number of number pairs lying between 40 and 100 with their HCF as 15. அதாவது 40க்கும் 100க்கும் இடையே HCF வந்து 15 வர மாதிரி எத்தனை பேர் கிடைக்குன்னு கேட்டிருக்கிறாங்க. HCF, அதாவது HCF 15 வர மாதிரி 40ல இருந்து 100க்குள்ளார எத்தனை பேர் இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. அப்ப 40க்கு மேல 15ஆல் வகுப்படக்கூடிய எண்கள், அதாவது 15னுடைய டிவைசர்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய எண்கள் பாத்தீங்கன்னா 45, 60, 75, 90. இந்த நான்கு எண்கள் மட்டும்தான் 15ஆல டிவைட் ஆகும் 40க்கும் 100க்கும் இடையே. அப்ப நம்மளுக்கு என்னென்ன பாசிபிள் பேர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு? 45, 60 ஒரு பேர் வரும், 45, 75 இன்னொரு பேர் வரும், 45, 90ன்னு ஒரு பேர் வரும். அதே போல 60, 75ன்னு ஒரு பேரு, 60, 90ன்னு ஒண்ணு, 75, 90. நமக்கு பாசிபிள் பேர் ரெண்டு ரெண்டு நம்பர் பேர் பண்ணோம்னா இத்தனை நம்பர் தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுல எந்தெந்த எண்களுக்கு ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் 15 வருதுன்னு பாக்குறேங்க. இப்ப 45க்கும் 15க்கும் பாத்தீங்கன்னா ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் வந்து 15 தான். 3 15 45, 4 15 60. அப்ப 3க்கு 4க்கும் ரிலேட்டிவ்லி பிரைம் வருது. ஏன்னா HCF நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னாவே HCF find out பண்ணிட்டு ரிமைனிங் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பாத்தீங்கன்னா நம்ம என்ன வரும்? ரிலேட்டிவ்லி பிரைமா இருக்கணும். அதே போல 45க்கு 75க்கு ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் 15, 45க்கு 90க்கும் ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர்னா 45 45ல வகுப்படும், 90ம் 45 வகுப்படும். அப்ப 45 தான் ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர். 60க்கும் 75க்கும் பாத்தீங்கன்னா 15, 60க்கு 90 பார்த்தோம்னா 60 வந்து 30ஆலையும் வகுப்படும், 90 வந்து 30ஆலையும் வகுப்படும். ஸோ 30 தான் ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர். 75க்கு 90க்கும் பாத்தீங்கன்னா 15. ஸோ நமக்கு பாசிபிள் பேர் எது? பாசிபிளா இருக்கக்கூடிய பேர்ஸ் வந்து 45, 60, இந்த பேரு 45, 60, 45, 75, 60, 75, 75, 90. ஸோ 4 பேர் வந்து நம்மளுக்கு பாசிபிள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நான் அப்ப ஆன்சர் வந்து பி. Next question.